சிறப்பு நீயா நானா.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இந்த பொண்ணு ஒரு வாட்டி நிவினா காதலிச்சது, உடனே போய் அஜய கல்யாணம் பண்ணிடுச்சு.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
இருங்க சார்.
ஹீரோ அடையணும்னு பண்றாங்க.
வந்து கண்மணியே பிடிக்காது.
உங்களையும் உங்க வீட்டுக்காரங்க கூட அதானே ஒரு வாட்டி சேர்த்து வச்சுது. ஏன் பிடிக்கல? ஏன் பிடிக்கல?
என் கணவன் என் கூட இல்லையே.
அதுக்கு நீ நல்லபடியா இருந்திருக்கணும். நீ அம்மா வீட்லயே இருக்க.
எனக்கு ஒரு மாமியார் இப்படி பண்ணா
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
தமிழ்ச்செல்வி அந்த வீட்டுல ஒருத்தி தான் இருக்காங்க. உங்க புள்ளைய விட
என்ன பண்ணா இவங்க எவ்வளவு அந்த சீரியல் மாதிரி உங்க
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
சீரியல் ரசிகர்களும் வில்லன் நடிகர் நடிகைகளும் தங்கள் மனதில் இருப்பதை கொட்டி தீர்க்கும் ஒரு சரவெடி நீயா நானா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இல்ல யார பார்த்த உடனே உங்களுக்கு கோவம் வந்து?
சிந்து பைரவில மகா கேரக்டர் தான்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இந்தியன் ஸ்டோர்ல சக்திவேல், பாரதி கண்ணம்மா வெண்பா சார்.
பாரதி அம்மா வெண்பா.
அடிக்கணும் போல தோணுச்சு சீரியல் பார்க்கும்போது. ஆமா, ஜஸ்ட் மிஸ் சௌந்தர்யா வள்ளி நான் தாலி கட்டிருப்பாங்க. நான் வீட்லயே சௌந்தர்யா வந்தா கை தட்டிட்டேன்.
அடே பேயில போமா இலே.
எங்க வீட்டுக்காரர் திட்டிட்டாரு. அப்படி சீரியல்ல இன்வால்வ்மென்ட்டா உனக்கு?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
தினம் தினம் சீரியலில் வில்லனாக நடிக்கும் பொழுது என்ன ஆகிறது?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
வீட்லயுமே முறைச்சிட்டே தான் இருக்கேன்.
எப்பயுமே இப்படியே இருக்கும். எங்க அம்மா என் சரியாண்டா.
இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
எரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
இப்ப நீங்க சொல்ல சொல்ல எனக்கு எல்லாமே பண்ற மாதிரியே இருக்கு.
ஸோ 2002லேருந்து 2006க்குள்ள நான் நிறைய அடி வாங்கியிருக்கேன்.
என்னடி இது?
தஞ்சாவூர் பெரிய கோவில்ல நாங்க அந்த கோவில்ல இருந்து உங்களை அடிச்சப்ப நான் நேரா பார்த்தேன்.
இது ரொம்ப பெருமையா நீங்க மேட்ச்ல சிக்ஸ் அடிச்சப்ப பார்த்த மாதிரி சொல்றீங்க.
காசு வெடிக்கும் வில்லத்தனத்திற்கு பின்னால் இருக்கும் நெகிழ்ச்சி பேசும் சந்தோஷ பரிமாற்றம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா இருக்கு.
நீ ஆடியன்ஸ் கிட்ட ஒரு வில்லத்தனத்தை காட்டுறதுக்காக நீங்க வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய சிக்னேச்சர்.
சூப்பர்.
அந்த அந்த சிவகவிதாலேருந்து இப்ப இருக்க ஈஸ்வரிக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன்.